நேயர்களுக்கு வணக்கம். இஸ்ரேல் லெபனான் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு. இந்த நிலை அடுத்தடுத்த கட்டங்களை எட்டிக்கிட்டு இருக்கு. அவருடைய விவரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்ப்போம். இஸ்ரேல் போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இப்போ ஏற்கனவே வலியுறுத்தி இருந்தது. அந்த ஒரு நிலைமையில லெபனானுடைய இந்த ஹிஸ்புல்லா மீதான அந்த தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் துவக்கி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருந்தது. பாலஸ்தீனத்துடைய அந்த ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போர் ஒரு பக்கம் அங்கே நடக்கிற அந்த சூழ்நிலையில அதுக்கு ஆதரவாக லெபனான்ல இருந்து செயல்படக்கூடியதாக சொல்லப்படக்கூட அந்த ஹிஸ்புல்லா அமைப்பு, அந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிரான தாக்குதலை மேற்காசியா நாடுன்னு நம்ம பார்க்கிறோம் இஸ்ரேல். அது வந்து இப்போ தீவிரப்படுத்தி இருக்கு. கடந்த சில நாட்களில் தான் நடத்தப்பட்ட ஒரு அதிரடி தாக்குதலில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களுடைய அந்த இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு வருது. மேற்காசியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விவகாரம் அப்படிங்கிறது முழு போர் பதட்ட சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. உலக நாடுகள்லாம் இது குறித்து பேசிக்கிட்டே வர்றாங்க. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கிட்ட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட பேசியிருக்கிறதா அது தகவல் வெளியாகிருக்கு. அதிபர் அமெரிக்க அதிபருடைய ஜோ பைடன் போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் கிட்ட வலியுறுத்தி இருக்கிறதாகவும் வந்து தகவல்கள் தெரியுது. ஆனால் எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்துட்டு ஆத்தென்டிக்காக நமக்கு வந்து தெரியுதுன்னு தெரியல. இந்த பரபரப்பான சூழ்நிலையில ஹிஸ்புல்லா மீது தரைவழி தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீரர்களை இஸ்ரேல் ராணுவம் வந்து அறிவுறுத்தி இருக்கு. இதன் தொடர்ச்சியாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு தான் லெபனான் தெற்கே வந்து நிறைய டாங்கிகளை இஸ்ரேல் ராணுவம் வந்து கொண்டு வந்து கூச்சிருந்தது. இதன் மூலம் தரைவழி தாக்குதலை வந்து அவங்க தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குறியீடை ஒரு குறிப்பை வந்து சிம்பாலிக்காக வந்து அவங்க உணர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தெற்கு லெபனானை பொறுத்த வரைக்கும் அங்கே சில மக்கள் இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஆதரவாக செயல்படலைன்னா கூட இவர்கள் மீதா அந்த தொடுக்கப்படக்கூடிய அந்த போர்னால அவங்க பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உடனடியாக வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டும் எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதாவது தெற்கு லெபனானில் ஒரு இரண்டு கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்கள் இருக்கிற அந்த மக்களை பாதுகாப்பு காரணங்கள் கருதி உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இராணுவம் திரும்பவும் எச்சரிச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு முறை வந்து அவங்க இந்த எச்சரிக்கையை கொடுத்துருந்தாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, லெபனான் மீதான இந்த தரைவழி தாக்குதல் அப்படிங்கிறத இஸ்ரேல் ஒரு பக்கம் முன்னெடுத்தாலும் ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இந்த தாக்குதலுக்காக படைகள் நுழைஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்டால் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக மறுக்கிறாங்க. ஹிஸ்புல்லா இயக்கத்துடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கொல்லப்படுறாரு. லெபனானுடைய சில குறிப்புகளை சில குறிப்பிட்ட பகுதிகளை வந்து குறிவச்சு அந்த தரைவழி தாக்குதலை வந்து இவங்க தொடர்றாங்க இஸ்ரேல் ராணுவம். அதை தொடர்வதற்கு ஒரு அறிவிப்பை முன்கூட்டியே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக அவங்க வெளியிட்ட அந்த ஒரு விஷயத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இஸ்ரேல் அரசியல் குழுவுடைய முடிவுக்கு இணங்க தெற்கு லெபனானில் இருக்கிற அந்த ஹிஸ்புல்லா பயங்கரவாத இலக்குகள் குறித்த உளவுத்துறை அளித்த ஒரு நம்பத்தகுந்த ஒரு தகவலின் அடிப்படையில் துல்லியமான இலக்குகளை நாங்கள் குறி வச்சிருக்கோம். வரையறுக்கப்பட்ட சில பகுதிகளில் இந்த தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் இராணுவம் தொடங்கியிருக்கு. இந்த தரைவழி தாக்குதலில் அண்மையில் இராணுவ பயிற்சி அளித்து ஈடுபடுத்தப்பட்ட நிறைய வீரர்களை வந்து களமிறக்கியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க.
இந்த ஒரு நிலையில இந்த படைகள்லாம் உள்ளே வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லவே இல்லைன்னு ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்தவர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எல்லையோர லெபனானியர்கள் வந்து அவங்களாம் வந்து வெளியேறணும், ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து இதோடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியேறுவதற்கு இஸ்ரேல் இராணுவம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. தெற்கு லெபனானுக்குள்ள அந்த தரை வழியா இஸ்ரேல் இராணுவம் அனுப்பப்பட்ட சில மணி நேரங்களுக்கு முன்பு தான் அந்த உத்தரவு வெளியாகி இருந்தது. இஸ்ரேல் சொல்லக்கூடிய அந்த தரைவழி தாக்குதலுக்கு முன்பு லெபனான் மீது அந்த நாடு நடத்தின தீவிரமான அந்த தாக்குதலில் ரெண்டு வாரங்களில் நான் சொன்னது போல அறுநூறுல இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்பட்டதா ஐநா உரிமைகள் அலுவலக செய்தி தொடர்பாளர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல இந்த மோதல் தீவிரமடைவதை தடுக்கிறதற்கு தெற்கு லெபனானுக்குள்ள இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்புல இருந்தும் பல்வேறு நாடுகள்ல இருந்துமே வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு ஐநா கண்டனமும் தெரிவிச்சிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லெபனான்ல இஸ்ரேல் பெரிய அளவிலான தரைவழி தாக்குதலை நடத்துது, இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபை அப்படிங்கிறது கண்டிக்கிறோம். இது குறித்து ஐநா உரிமைகள் அலுவலகத்தில் யார் பேசியிருக்காங்க அப்படின்னா, அதோடைய செய்தி தொடர்பாளர் லிஸ் த்ரோசெல்லா அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு ஆயுதமேந்தின ஒரு போதல் மோதல் அப்படிங்கிறது ஒரு உச்சமடைந்த ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணியிருக்கு. அதை நம்ம பார்க்கிறோம். பார்க்கும்போதே ரொம்ப படபடப்பான உலக நாடுகள் மத்தியில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கு. லெபனான் மீதான இஸ்ரேலுடைய அந்த பெரிய அளவிலான தரைவழி தாக்குதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்கும். ஸோ வெறும் விளைவுகளுக்கு மட்டும்தான் வழிவகுக்குமே தவிர மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இது நிச்சயமாக எதிராக தான் அமையும். இதனிடையே லெபனானுடைய அந்த மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டும் வர்றாங்க. ஸோ அவங்களையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த தாக்குதலுக்கு ஐநா தரப்புல ஒரு கண்டனம் அப்படிங்கிறது வெளி வெளியாகி இருக்கு. அதே மாதிரி லெபனான் மீதான இந்த வான்வழி தாக்குதலையுமே வந்து இஸ்ரேல் வந்து ஏவுகணை மூலமாக தொடங்கிருச்சு. இஸ்ரேல் நடத்தின இந்த வான்வழி தாக்குதலில் காசாவில் குறைஞ்சது ஒரு முப்பது பேராவது உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு தகவல்கள் தெரிய வந்திருக்கு. இது குறித்து பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அவங்க சொல்லும் பொழுது இஸ்ரேல் நடத்தின வான்வழி தாக்குதலில் முகாம்களில் இருந்த குழந்தைங்க உட்பட பெண்கள் உட்பட ஒரு பதிமூணு பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அவங்க தரப்புல தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு தாக்குதலில் காசா நகருக்கு அருகில் இருக்கிற டூஃபா அப்படிங்கிற ஒரு இடத்துல இடம்பெயர்ந்த பாலஸ்தீன குடும்பங்கள்லாம் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த குடும்பங்கள் மேலே இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஏழு பேர் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மொத்தமாக இஸ்ரேல் தாக்குதலில் நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது கடந்த அக்டோபர் முதல் காசா மீது இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பேர். இதை வந்து காசா சுகாதார அதிகாரிகள் பதிவு செஞ்சிருக்காங்க இந்த தகவலை. மொத்தமாக இந்த போர் தொடங்குனதுல இருந்து எவ்வளோ பேர் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது பேர் காயமடைந்திருக்கிறாங்க, நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நாம் கேட்க முடிகிறது.
இருந்தும் இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் இன்னும் ஒரு ரெண்டு கிராமத்தினர் சேர்ந்த மக்கள் வந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள மீண்டும் உடனடியாக பாதுகாப்பு கருதி உங்களை நாங்கள் எச்சரிக்கிறோம், வெளியேறிடுங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப் அப்படிங்கிறத இஸ்ரேல் இராணுவம் வந்து மீண்டும் ஒரு எச்சரிக்கை விடுத்து தெரிவிச்சிருக்கு. இதை பற்றி இஸ்ரேலுடைய ஒரு இராணுவ அதிகாரி பேசியிருக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாக்களுடைய அந்த நடவடிக்கை, அதாவது அந்த அமைப்பு அவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த பயங்கரவாத அமைப்பு ஹிஸ்புல்லாக்கள், அந்த அமைப்புடைய நடவடிக்கை இஸ்ரேல் இராணுவத்தை வந்து இந்த மாதிரி செய்ய செயல்பட வைக்கிது. இதை செய்கிறது நாங்கள் இல்லை, அவங்க செய்கிற அந்த ஒரு நடவடிக்கையினால தான் நாங்கள் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் இராணுவம் உங்களை, அதாவது அந்த கிராமத்தினரை நோக்கி சொல்றாரு, உங்களை துன்புறுத்துறதுக்கு நாங்கள் விரும்பல, உங்களுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய வீடுகளை விட்டு நீங்கள் உடனடியாக வெளியேறிடுங்க. ஹிஸ்புல்லாக்களுடைய அந்த நடமாட்டம், அவங்களுடைய இடங்கள், அவங்க ஆயுத கிடங்குகள், இதெல்லாமே வச்சு நாங்கள் வந்து டார்கெட் பண்ணி தான் நாங்கள் வந்து அடிக்க போகிறோம். ஸோ அதோடைய பக்கத்தில் இருக்கிறவங்க உயிரை பணையம் வச்சுட்டு தான் அங்கே வாழ வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் நிச்சயமாக வீடுகளை விட்டு வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்கிறத ஒரு தகவலாக, ஒரு எச்சரிக்கையாக அவங்க வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய அந்த பதிலடி அப்படிங்கிறது கடுமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் யார் லாபிட் அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே நடந்த அந்த தாக்குதலுக்கு ஈரான் குறிப்பிடத்தகுந்த கடுமையான விலையை கொடுத்தே ஆகணும். ஸோ இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் அப்படிங்கிறது ஈரானுக்கு நல்லாவே தெரியும். அந்த பதிலடி ரொம்பவே கடுமையானதாகவும் Syria, Iraq, Yemen, Lebanon, Gaza மற்றும் ஈரானுக்கு தெளிவான ஒரு செய்தியை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த பதிலடி இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க தரப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் இந்த ஏவுகணைகள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோம்னா, பாலஸ்தீனத்தில் காசா, லெபனான் மீதான இந்த தாக்குதல்கள், ஹிஸ்புல்லா தலைவர்களுடைய அந்த படுகொலை நடந்த அந்த நிகழ்வு, இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற வகையில் தான் இந்த ஏவுகணை தாக்குதலை ஈரான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை இஸ்ரேலுடைய அந்த டெல் அவிவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை நோக்கி ஏவுனதா இஸ்ரேல் இராணுவம் பதிவு செஞ்சிருக்கு. அப்போ ஈரானுடைய இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். அது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஈரான் மிகப்பெரிய தப்பை செஞ்சிருச்சு, இதுக்கான விலையை அந்த நாடு கொடுத்தே ஆகணும். முன்னதா யாஃபா பகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டில் தெஹ்ரான், அதாவது ஈரானுடைய தலைவரை பற்றி சொல்றாரு, அந்த குறியீடு அதில் இருந்தது. ஸோ அப்போ தம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு நம்முடைய உறுதியான ஒரு விஷயத்தை ஈரான் வந்து புரிஞ்சுக்கல, நாங்கள் வந்து அவங்கள அடிக்கணும்னு நினைக்கல, தற்காத்துக்கணும்னு தான் நினைச்சோம் அப்படிங்கிறத அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே போல் அவங்க வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஈரான் இந்த விஷயத்தில் அமெரிக்கா தலையிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் மீதான ஈரானுடைய தாக்குதலுக்கு பின்பு தான் அமெரிக்கா தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் எச்சரிச்சிருக்கு. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இதை பற்றி தெளிவாகவே சொல்லியிருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா தயவு செஞ்சு விலகிடுங்க, இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை நாங்கள் எச்சரிக்கிறோம் அப்படின்னு இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அவர் பேசியிருக்கிறாரு.
இந்த செய்தி அப்படிங்கிறது ஸ்வீடன் நாட்டு தூதரகம் மூலமாக அவங்களுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேல் மீதான மீதான அந்த தாக்குதலின் போது இஸ்ரேலை நோக்கி வரக்கூடிய அந்த ஏவுகணையில வழியிலே தடுத்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க இராணுவத்துக்கு அந்த நாட்டு அதிபர் ஜோ பைடன் ஏற்கனவே ஒரு உத்தரவு போட்டிருந்தாரு. அதுக்கும் ஒரு பதிலடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் பிரதமர் கூட இதை பற்றி நம்ம ஆலோசனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடைய முழு ஆதரவு இஸ்ரேலுக்கு தான் உண்டு, இஸ்ரேலுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைடன் தெரிவிச்சிருக்கிறார். ஏற்கனவே ஈரான் இதில் தலையிடாதீங்கன்னு அமெரிக்காவை எச்சரித்ததும், இப்போ அமெரிக்கா முழு ஆதரவை இஸ்ரேல் பக்கம் திருப்பி இருக்கிறதும் இந்த ஒரு விஷயத்தை இன்னும் வந்து இந்த முரணை கூர்மைப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஹிஸ்புல்லாக்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியுடைய அரசு தலைவர் ஒல்ஸ் ஸ்லோசஸ் அப்படிங்கிறவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஈரான் ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் நெருப்புக்குள்ள தள்ளி இருக்கு, என்ன விலை கொடுத்தாவது இந்த ஒரு போர் மூளக்கூடிய இந்த அபாயகரமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாரு. தென்கொரியா தரப்புல இருந்து இராணுவ விமானங்களை அனுப்புறாங்க. யாருக்குன்னு பார்ப்போம். இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதட்டம் அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளில் இருக்கிற தென்கொரிய மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு இராணுவத்தை அவங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க, இராணுவ விமானத்தை அவங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போது அந்நாட்டு அதிபர் யூன் சுக் யோல் அவர் தான் வந்து இது இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிட்டு இருக்கிறாரு. அங்கே இருக்கிற மக்களை வந்து நம்ம இராணுவ விமானம் மூலமாக மீட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு. இந்தியர்கள் ஈரானுக்கு செல்லலாமா அப்படின்னா அதுக்குமே வெளியுறவு அமைச்சகம் பதில் சொல்லிருச்சு. ஈரானில் அண்மை நாட்களாக இந்த மாதிரி அதிகரித்து வரக்கூடிய அந்த பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அதை கருத்தில் கொண்டு இந்திய குடிமக்கள் அப்படிங்கிறவங்க ஈரானை நோக்கி பயணம் செய்வதை தவி தவிர்த்துருக்குங்க. மேலும் ஈரானில் இருக்கிற இந்தியர்கள் வந்து பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வோடு இருக்குமாறு நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ தெஹ்ரானில் இருக்கிற இந்திய தூதரகத்தோட ஒரு தொடர்பில் இருங்க. அங்கே வசிக்கக்கூடிய இந்திய மக்களை நம்ம வந்து கேட்டுக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டும் தகவல் கேட்டு அறிந்துக்கிட்டு தான் நம்ம வர்றோம் அப்படிங்கிறத இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து பதிவு செஞ்சுருக்கு. ஸோ மொத்தமாக வந்து நடந்த நிறைய விஷயங்களை பார்த்தோம். ரொம்ப குறிப்பாக ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஒரு ஒரு சோகத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயமா சொல்லணும் அப்படின்னா, இஸ்ரேலில் நடத்தின இந்த தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பார்த்தோம்னா ஒரு பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அங்கே மருத்துவ அறிக்கைகள் வந்து சிலது வெளியாகி இருந்தது, அதெல்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. தெற்கு கான் யூனிஸில் இருக்கிற ஒரு முப்பது பேர், வடக்கு காசாவில் ஒரு இருபத்தஞ்சு பேர், மத்திய காசாவில் ஒரு இருபத்தஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கான் யூனிஸஸில் வந்து கொல்லப்பட்டவர்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து பன்னெண்டு பேர் சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் சேர்ந்த பன்னெண்டு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் வந்து அந்த அவங்களுடைய அந்த குடும்பத்தினுடைய ஃபோட்டோ அப்படிங்கிறது வைரல் ஆகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல இவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி மக்கள் வந்து குடியிருப்புக்கு உள்ளே இருக்கும் பொழுதே அவங்க மீதான தாக்குதலை வந்து இஸ்ரேல் நடத்த ஆரம்பிச்சிச்சு. அவங்க வெளியே செல்வதற்கான நேர அவகாசமும் இல்லை. அவங்கள வெளியே போங்கிற எச்சரிக்கை ஒரு பக்கம் கொடுத்தாலும் மக்கள் உள்ள வீட்டுக்குள்ளே குடியிருப்பு பகுதிக்குள்ளே இருக்கும் பொழுதே அவங்க மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புலையும் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மருத்துவ ஆதாரங்களின்படி குண்டு வீச்சு தாக்குதலுக்கு பின்பு துணை மருத்துவ பணியாளர்கள், குடிமக்கள், பாதுகாப்பு உறவினர்கள் எல்லாமே அந்தந்த இடங்களுக்கு வந்து செல்ல விடாம இஸ்ரேல் இராணுவம் அவங்கள தடுத்து நிறுத்தி வச்சிருந்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ மேற்கு காசாவில் ஆதரவற்றவர்களுக்கான அல் அமால் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்தின் மேலேயுமே வந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து தாக்குதல் நிகழ்த்தி அங்கேயும் ஒரு ஐந்து பேரை கொன்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல்கள்லாம் இஸ்ரேல் இராணுவத்தின் மீதான ஒரு விமர்சனமாக, குற்றச்சாட்டாக பதிவு செய்யப்பட்ட தகவலாக பார்க்க முடிகிறது. எனவே இஸ்ரேல் லெபனான் இந்த போர், இந்த தாக்குதல் நிகழ்வு நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது போர் மூளக்கூடிய அந்த பதட்டமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் ஒரு ஒரு அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இது அமைஞ்சிருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க. மேலும் பல ஒரு விஷயங்களை பல தருணத்திலே நாம் வந்து விவாதிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.